அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கால அல்லாஹு தஆலா ஃபி மஹ்கமி தன்ஸீலில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வகால ஐதன் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தி இல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகீம்.
وقال أيضا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் கருணையும் நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏற்பட வேண்டும். அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் இன்னும் மார்க்கத்திற்காக பாடுபட்ட கொள்கையை மக்கள் மத்தியிலே சரியாக விதைத்த மார்க்க அறிக்கை அறிஞர்கள் மீதும் இங்கே வந்து அமர்ந்து அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று ஜும்மாவுடைய சரியான நேரத்தில் வந்து அமர்ந்து நிறைவான கூலியை பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் வல்லவனின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற துவாவோடு என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் நாம் வாழுகிற இந்த பூமியுடைய மேற்பரப்பில் பல்வேறு கூட்டத்தினர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கையை வைத்துக்கொண்டு வாழுகிற சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற பல கோடி பேர்களுக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் நம்மை போன்ற சில பேர்களுக்கு மாத்திரம் சிறப்பான ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறார். அது என்ன அந்தஸ்து என்றால், முழுமையாக நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் யார் என்பதை சரியாக விளங்கி வைத்திருக்கிறோம். சரியாக விளங்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் விளங்க வைத்திருக்கிறான் அல்லாஹ், நம்மை விளங்க வைத்திருக்கிறான். இதை ஏன் ஆணித்தரமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் என்றால் யார் என்று விளங்காத காரணத்தினால்தான் இத்தனை கூட்டத்தினர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் எப்படி இருக்க வேண்டும் என்று கொஞ்சம் கூட சிந்திக்காமல் என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அந்த இறைவன் எந்த தகுதியிலே இருக்க வேண்டும் என்று கொஞ்சம் கூட சிந்திக்காமல் மனம் போன போக்கிலே கற்பனை செய்து கொண்டு வாழுகிற கூட்டத்தினர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை அதிலிருந்து விலக்கி வைத்திருக்கிறான். அடுத்ததாக இந்த உலகத்திற்கு மனித குலம் அனைத்திற்கும் வழிகாட்டியாக இறுதியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை மாத்திரம்தான் நான் பின்பற்றுவேன் என்ற உறுதியை உள்ளத்தின் அடித்தளத்திலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால், எந்த ரெண்டு விஷயம்? அல்லாஹ் யார், அல்லாஹ் என்றால் யார் என்று அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கிறானோ அப்படி நம்புகிற ஒரு பாக்கியம். நாமெல்லாம் கற்பனை செய்யறது இல்லைங்க. உள்ள பூந்து அல்லாண்டா யார் நம்ம கற்பனை செய்யக்கூடாது. ஆனால் அல்லாஹ் தன்னை பற்றி அல் குர்ஆனில் எப்படி சொல்லி இருக்கிறானோ அதை அப்படியே ஓதி படித்து விளங்கி நம்புதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி எப்படி நமக்கு சொல்லி கொடுத்தார்களோ அப்படி நம்புதல். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் என்னுடைய வழிகாட்டி என்று உள்ளத்தின் அடித்தளத்தில் ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற ஒரு பாக்கியம் இதை நம்மை போன்ற சிலருக்கு தந்திருக்கிறான். ஆகையினால் அதற்காக நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் முதல் பாக்கியம். இது இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட பாக்கியத்திலேயே இந்த ரெண்டு விஷயங்கள் மாத்திரம் உள்ளத்தின் அடித்தளத்திலே நமக்கு இருக்குமானால் இதை விட ஒரு சிறந்த பொக்கிஷம் ஒன்றுமில்லை. அதை வந்து முதல்ல உள்ளத்தின் அடித்தளத்தில் அதனுடைய கண்ணியத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு மாத்திரம் பயன் இல்லை, எனக்கும் தான் சேர்த்து சொல்லிக் கொள்கிறேன். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த அல்லாஹுவை அதிகமாக புகழ்ந்து எல்லா நேரமும் அவன் காட்டிய வழிமுறைப்படி வாழ்வதற்கு முயற்சி செய்து கொண்டே வாழுகிற ஒரு பண்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாழ்க்கை முறையை நாம் படித்து அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பெற்றுக்கொண்டு என்னுடைய இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையும் அதற்கு ஒத்ததாக இருக்கும் என்று நியத்தை வைத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு நாளை கழிப்பதற்காக நமக்கு சொல்லிக் கொடுத்த துவாக்களை சொல்லிக் கொடுத்தாங்களா இல்லையா, அதையெல்லாம் மனப்பாடம் செய்து கொண்டு அந்த மனப்பாடம் செய்த அந்த துவாக்களில் அர்த்தம் என்னவென்று விளங்கிக் கொண்டு இப்படியே நம்முடைய காலத்தை கழித்து கொண்டே வாழ வேண்டியதுதான். இப்படி வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் நமக்கு கண்டிப்பாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த ரெண்டு அடிப்படை தான். இந்த ரெண்டு அடிப்படையை விட்டு ஒருபோதும் தவறாமல் இருப்பதற்காக எல்லா தொழுகையிலும் நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் அதிகமாக நான் நேரு வழியை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே இந்த ரெண்டு விஷயத்தை விட்டும் ஒருபோதும் என்னுடைய அந்த மனதை மாற்றி விடாதே என்று அதிகமாக துவா செய்து கொண்டு இருக்க வேண்டும். சஜிதாவிலும் அத்தஹியாத்திலும் எப்பெல்லாம் நாம் துவா செய்கிறோமோ அப்பெல்லாம் இந்த துவா தான் மிக முக்கியமான கட்டம். ஏனென்று சொன்னால் நம்முடைய சுற்றுப்புறம் சரியில்லை. இன்னைக்கு நம்முடைய சுற்றுப்புறம் சரி கிடையாது. எந்த அடிப்படையில் சரி கிடையாது? அல்லாஹ்வே முதல்ல கற்பனை செய்து வணங்குகிற கூட்டத்தினர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். உலக அளவில் கணக்கெடுத்து பார்த்தோம்னு சொன்னாக்கா அல்லாஹ்வே இறைவனை கற்பனை செய்கிற அந்த கூட்டத்தினர் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த கற்பனை செய்து வடிவம் அமைத்துக் கொண்டு உருவத்தை செய்து கொண்டு அதன் பக்கம் மக்களை அழைத்து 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 கூட்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதன் மூலமாக கிடைக்கிற பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கை வசதியை அதிகப்படுத்திக் கொண்டு வாழுகிற கூட்டத்தினர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வே இவர்கள் எப்படி புரிந்தார்களோ அப்படி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார்கள். ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் கற்பனை செய்கிறான், நான் அல்லாஹ்வை காண முடியவில்லை, இறைவனை காண முடியவில்லை, அவன் எப்படி இருப்பான் என்று ஒரு தனி மனிதன் கற்பனை செய்கிறான். அவனுக்கு உள்ளத்துல அந்த மூளையில என்ன அவனுக்கு அந்த கற்பனையில் வருகிறதோ அதை அவன் சரி காணுகிறான். அதற்கு பிறகு மக்க மற்ற மக்களை அதன் பக்கம் அழைக்கிறான். இதுதான் கடவுள், இதுதான் இறைவன், இப்படித்தான் இருப்பான், இப்படித்தான் ஆண் ஆண் தெய்வங்கள் இப்படி இருக்குது, பெண் தெய்வங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா அங்கே போய் தேடுங்கன்னு சொல்லி அவன் அழைக்கிறான். அவன் அழைத்து அதற்கான ப்ரோக்ராம் பண்ணுகிறான். அவன் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு இடத்துல எப்படியெல்லாம் இந்த மனிதனை தன் பக்கம் அழைக்க வேண்டும் என்று புரோகிராம் பண்ணி மக்கள் கூட்டத்தினை தன் பக்கம் அழைக்கிறான். அது யாரெல்லாம் மக்கள் சரி காணுகிறார்களோ அதன் பக்கம் வந்து விடுகிறார்கள். இதுதான் கூட்டம், வேற ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வை ஒழுங்கா விளங்காத காரணத்தினால அவன் எதை கற்பனை செய்கிறானோ அதன் பக்கம் அழைக்கிறான், அதற்காக புரோகிராம் பண்ணுகிறான், எல்லா நேரமும் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அது நேரு வழி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் சொல்ற அந்த கருத்து யாருக்கெல்லாம் சரியாக புரிகிறதோ அல்லது அதை வந்து விரும்புகிறார்களோ அதன் பக்கம் வந்துடுறாங்க. அதனால தான் கூட்டத்தினர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் பதிவு செய்கிறான், குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹீன், குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹீன். ஒவ்வொரு கூட்டத்தாரும் தங்களிடத்துல என்ன இருக்கிறதோ அதை கொண்டு சந்தோஷப்படுகிறார்கள். அதை வந்து ரெஃபர் பண்றதில்லை. எங்க போய் ரெஃபர் பண்றது?
தான் ஒரு கொள்கையை வைத்திருக்கிறோம், அந்த கொள்கையை சரியா தவறா என்று எங்க போய் அவன் வந்து பரிசீலனை பண்றது? அதற்கான சாதனம் அவன்கிட்ட இல்லை. என்று சொன்னால் யாரோ கற்பனை பண்ணியதை வைத்துக்கொண்டு காலம் காலமாக காலம் காலமாக அது கற்பனை என்று விளங்கினாலும் அது விட்டுவிட முடியாத சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன்? எல்லாம் பொருளாதாரம் தான் முக்கியமா. ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அவன் கற்பனை பண்ணி அனுப்பிய அந்த விஷயங்கள் எல்லாம் இன்றும் காலம் காலமாக கடத்தப்பட்டு மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு அதன் மூலமாக இவனுக்கு இருக்கிற வாழ்க்கை வசதிகள், பொருளாதார நிலைமைகள், உலகத்தில் கிடைக்கிற அந்தஸ்துகள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு கூட்டத்தை அவன் வழிகெடுத்து கொண்டே இருக்கிறான். இது ஒரு கூட்டம், பெரும்பாலான மக்கள் இந்த கூட்டம். அவன் அதுல ஏதாவது அவனுக்கு ஏதாவது அதுல சடவு இருக்குதா, ஏதாவது அவனோட முயற்சியில வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அவன் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அதை வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்றது, அந்த கருத்தை வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி மக்கள் மத்தியில் சொல்றது, எந்த சாதனங்களை பயன்படுத்துறது. காலையில எழுந்திரிச்சு நாலரை மணிக்கு ஆரம்பிக்கிறவன் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேனலை சேனலை வைத்துக்கொண்டு பரப்பி கொண்டே இருக்கிறான். அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷம் அடைந்து கொண்டே இருக்கிறார். இது இது நம்ம கூட்டம், இது இந்த ஆள் நம்ம கூட்டம் இவரு என்று சொல்லி ஒவ்வொரு கூட்டத்தாரும் இருக்கிறார்கள். அடுத்ததாக ஏற்கனவே நம்ம குர்ஆன்ல படிக்கிறோமே இல்லையா, குர்ஆன்ல நம்ம படிச்சிருக்கிறோம், நம்ம தெளிவா இருக்கிறோம். அல்லாஹ் என்றால் யார் என்ற விஷயத்தில் நம்ம தெளிவா இருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே இருந்த சமுதாயத்தினர்கள் அல்லாஹுக்கு வேதத்தையும் பெற்றுக்கொண்டு அல்லாஹுக்கு மகன் என்று கூட்டு வந்தாங்களே யூதவர்கள். உசைரை அவங்க வந்து நபி என்ன செஞ்சாங்க, அவங்க மகன் சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் இருக்காங்க. கேட்டாக்கா அல்லாஹ்வுடைய மகன். இப்ப கா இப்ப இருக்கிற ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஈசா இப்னு மரியத்தை அல்லாஹ்வுடைய மகன் சொல்றாங்களா இல்லையா, அவங்க ஒரு கூட்டம். நான் சும்மா உதாரணத்துக்கு நேரத்தை கருதி சும்மா தொட்டு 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 வைக்கிறேன். இந்த கருத்தை வந்து நீங்க தான் உள்வாங்கிக்கணும். நேரத்தை கருதி கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப நாம பார்க்கிற எல்லா கூட்டத்தினர்களுமே தங்களிடத்துல எது இருக்கிறதோ அதன் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்மாளுங்க, நம்மால் யாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னவர்கள் அல்லாஹ்வே ஒழுங்காக விளங்காத காரணத்தினால எத்தனை பிரிவுகளாக இருக்காங்க பார்த்துங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லை, அல்லாஹ்வே சரியாக விளங்கலை இவங்க. ஆனால் அல்லாஹ்வை விளங்கியதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு யார் படிப்பித்து கொடுத்தார்களோ, படிச்சு கொடுத்தார்களோ, அந்த படிச்சு கொடுத்த ஆள் வந்து அல்லாஹ் விளங்கலை ஒழுங்கா. நம்ம சமுதாயத்தை சொல்லிட்டு இருக்கேன். இந்த அந்த சாப்டர் அப்படியே வச்சுக்கோங்க மனசுல, அதை கடைசியா முடிச்சுக்குவாங்க. நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஆலிம்சாக்கள் இருந்தாங்கல்ல, அவங்க அல்லாஹ் என்றால் யார் என்று தெளிவாக தன் முன்னால் இருக்கிற சமுதாயத்துக்கு சொல்லல. அதனால அதனால அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் எங்கெங்கேயோ போய் கையேந்திட்டு இருக்கிறாங்க. நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எங்கெங்கெல்லாம் ஏன் கையேந்துறாங்க? என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் என்னை படைத்திருக்கிறான், இந்த வாழ்வாதாரத்தை அவன்தான் தருகிறான், அவன்தான் எல்லாவற்றையும் ஏற்படுத்துகிறான், நன்மை தீமைகள் அவன் மூலமாக வருகிறது. நன்மை வந்தாலும் உனக்கு ஹாப்பி கிடையாது, தீமை வந்தாலும் உனக்கு எந்த விதமான சேடும் கிடையாது, எந்த துக்கமும் கிடையாது. எல்லா நேரமும் அல்லாஹ்விட்ட கையேந்துன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் எங்கே போய் நிற்கிறான்? எங்கேயோ போய் நிற்கிறான், எங்கேயோ போய் நிற்கிறான். பார்க்கறதுக்கு பரிதாபமாக இருக்கு. இந்த சமுதாயமாடா இது? இதுக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பாடுபட்டாங்க, இதுக்கா சஹாபாக்கள் இப்படி பாடுபட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு உடைமைகளை விட்டுட்டு இதுக்கா பாடுபட்டாங்க என்று சொல்லி பார்க்கும் போதெல்லாம் வயிற்றுச்சலாக இருக்கிறது. அங்க இருக்கிற அந்த மேனேஜ்மெண்ட் கூட்டம் யாரு? அல்லாஹ்ண்டா யாருன்னு தெரியல, அல்லாஹ்ண்டா ஒழுங்கா விளங்கல. அங்கே பொருளாதாரம் தான். தனக்கு ஏற்கனவே எழுதி வைத்த சில விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குமா இல்லையா? அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து மார்க் இருக்குமா இல்லையா சமுதாயத்துல? அதை வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. விட்டு கொடுக்க தயாராக இல்லாததுனால அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்குது. என்ன கூட நீ பிரச்சாரம் பண்ணு, என்ன கூட நீ அல்லாஹ் பத்தி சொல்லு, எத்தனை கூட நீ போஸ்ட் அடி, நோ மேட்டர், எனக்கு நான் செய்யறதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன் என்று சொல்லி அவங்களுடைய கொள்கையிலே அவன் அழைத்து கொண்டே இருக்கிறான். போறாங்க எல்லாம் இப்போ அதிகமா. ஒரு காலத்துல ஓவரா போனாங்க, அது நல்லா காப்பாத்தலாம்னு வச்சுக்க நம்மளெல்லாம். அப்ப என்ன காரணம்? அல்லாஹ் என்றால் யாருன்னு விளங்கல, எங்க கேட்கணுமோ அங்க கேட்க தெரியல, அல்லாட்ட நெருக்கத்தை ஏற்படுத்த தெரியல. அதனால அவன்கிட்ட அவன்கிட்ட இருக்கிற அந்த விஷயத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டு இருக்கிறான். அது ஒரு கூட்டம் போயிட்டே இருக்குது. இன்னொன்று, ரசூலுல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை ஒழுங்காக தன் முன்னால் இருக்கிற சமுதாயத்துக்கு சொல்லாத காரணத்தினால எது இருந்தாலும் எதாவது ஒன்று சொல்லி இது ரசூலுடைய சுன்னத்து, இது ரசூலுடைய சுன்னத்து, தொப்பி போறது ரசூலுடைய சுன்னத்து, அல்லாஹ்வுடைய பாதையில போறது எல்லாத்தையும் விட்டுட்டு போறது சுன்னத்து, நீங்க விட்டு என் பின்னாடி வந்துருங்க, நாற்பது நாள் வந்துருங்க, நாலு மாசம் வந்துருங்க, இதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான் அவங்க கடை வியாபாரத்தெல்லாம் என்று சொல்லி இல்லாத கொள்கையை மக்கள் மத்தியில புகுத்தி அந்த பள்ளிவாசல்ல போய் உட்கார வச்சுக்கிட்டு அங்க வந்து அவங்க மைண்ட் வாஷ் பண்ணி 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 ஒரு இளைஞனை அவங்க பக்கமே போடுற மாதிரி ஆக்குறாங்களா இல்லையா? கேட்டாக்கா இதெல்லாம் சுன்னத்து. அப்ப தன் முன்னால், உதாரணம் சொல்ற இதெல்லாம் தன் முன்னால் இருக்கிற கூட்டத்தை வசீகரம் பண்ணி தங்களுடைய கொள்கையை அவர்கள் உள்ளத்துல திணிக்க வைத்து அதன் மூலமாக மறுமையும் சொல்லிக்கிறாங்க. அவங்க உலக லாபத்தையும் அடைந்து கொள்கிறார்கள், மறுமையும் அடைந்து கொள்கிறார்கள். ஏன்னா பிரச்சனையை தயார் சந்திக்க தயாரா இல்லை. அல்லாதான் எல்லாம் தரான்னு சொன்னாக்க ஓப்பனா சொன்னா பிரச்சனை. பள்ளிவாசல்ல ஒன்று உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் சாஃப்டா சொன்னா பிரச்சனை இல்லை. நீங்க ரோட்ல போய் நிற்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ரோட்ல போய் போய் ஏன்பா நிற்கிறீங்க?
இங்க வந்து உட்கார்ந்து அல்லாட்ட கேளுங்க. நம்மள தான் சொல்றோம், நம் வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ்விட்ட கேளுங்க நம்மளும் சொல்றோம். பிரச்சனைகளை ஏற்படும் போது அதை வந்து சமாளிப்பதற்காக எதிர்ப்புகளை தெரிவித்தாக வேண்டும். இதெல்லாம் மார்க்கம் தான், இது ரசூலுல்லாஹ் படிப்பிச்சு கொடுத்தது தான். ஆனா அந்த கொள்கையை அப்படியே மாத்தி விட்டு இளைஞர்கள் வழிகெடுக்கிறாங்களா இல்லையா? ஈஸியா வழிகெடுத்துட்டு போயிடுறாங்களே. அப்ப என்ன காரணம் என்று சொன்னால், அங்கிருந்து கிடைத்த இந்த சோர்ஸ் இருக்கா இல்லையா? குர்ஆன்லேருந்து கிடைக்கிற சோர்ஸு, ரசூலுல்லாஹுடைய வழிமுறையிலிருந்து கிடைக்கிற சோர்ஸு, அதுதான் என்னுடைய மார்க்கம் என்ற அந்த ஒப்பற்ற படிப்பு, அந்த கல்வி என்பது எடுக்காத காரணத்தினால் ஏற்படுகிற பிரச்சனைகளைத்தான் இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணத்தினால்தான் இப்படி போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் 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 ஒரு கூட்டம். சரி, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு கூட சொல்லியிருக்கேன் நான் இப்ப. அதுக்கு பிறகு நாங்கள் அல் குர்ஆனையும் ஹதீஸையும் மாத்திரம்தான் பின்பற்றுவோம், அதை தவிர வேறு எதையும் பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லுகிற சமீப கால நம்ம கூட்டத்தினர்கள் அங்க பாருங்களேன், அங்க அப்படியே கொஞ்சம் செய்ய திருப்புங்க. ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், ஒரு ரெண்டு சகோதரருக்கு மத்தியில் இருக்கிற சாதாரண பிரச்சனையா இருக்கும். அது அதை பப்ளிஷ் பண்ணி அதை வந்து மானக்கேடுபடுத்தணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து தங்களை மெத்த மேதாவிகள் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் பப்ளிக் பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு ஒருடைய ஒருடைய கண்ணியத்தை குறைக்கிறாங்களா இல்லையா? ஒரு பேச தெரியுதா பாருங்க. சபை நாகரீகம், நாம் பேசுகிற இந்த விஷயம் மக்கள் மத்தியிலே செல்லுகிறது, இதன் மூலமாக மற்றவர்களும் பார்ப்பார்களே, அதனால் என்ன நம்மளுக்கு பிரயோஜனம் கிடைக்க போகுது என்றால் ரீசன் என்னன்னாக்கா, இங்க இருக்கிற பிரச்சனை இங்கே தீர்த்துக்கணும். எனக்கு உனக்கு பிரச்சனை வருதா, இங்கே தீர்த்துக்கணும். அவன்கிட்ட உட்காந்து பேச என்னப்பா பிரச்சனை இது, நம்ம பேசி தீர்த்துக்கலாமே, ஒருத்தவங்க ஒருத்தர் மானக்கேடு படுத்திக்க வேணாம், அல்லாஹ் மறுமையில வந்து நம்ம ரெண்டு பேரையும் மன்னிக்கிட்டோம், நம்ம செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிட்டு சொல்லி ஒரு கலந்து பேசலாமா இல்லையா? கொரோனா தேசம் அதானே போதிக்குது நம்மளுக்கு. இங்கே எல்லா பிரச்சனையும் தீர்க்க வேண்டும். ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதற்கு உடனே பதிலை போட்டுவிட வேண்டும். அவரை பற்றி தவறாக வந்தால் உடனே ஷேர் பண்ண வேண்டும். இது என்ன குர்ஆன் ஹதீஸ்? இது இது என்ன குர்ஆன் ஹதீஸ்? அப்ப தற்காலத்துல பார்க்கிற சமுதாயம் வந்து அதிகமாக எதிர்பார்த்த அந்த கூட்டம் கூட ஒரு பக்கம் சென்று கொண்டே சென்று போயிடுச்சு, வேற பக்கத்துல. கண்ணால பார்க்கிறோம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு சோர்ஸு, ஒரு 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 ஆக்ரோஷம் மட்டும் இல்லை, அல்லாஹ்வையும் தூதரையும் சொல்வதற்காக மக்கள் மத்தியிலே நம்முடைய குரல்கள் எங்கெல்லாம் ஒலித்தது. நாலு மணி ஆச்சுன்னா அந்த முக்கில் போய் நின்றோம், நோட்டீஸை கொடுத்தோம், எல்லாரையும் கூப்பிட்டு குரானை கொடுத்தோம், இதை படிச்சிருக்க இதான் நேர்வழின்னு சொன்னோம். எல்லாம் பார்த்து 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 இவங்கெல்லாம் பார்த்து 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 நம்ம அடங்கி போய் நிற்கிறோம். இப்போ இப்படிதான் பேசுவாங்க இவங்க. நம்மகிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. இப்போ என்னது, இப்படிதான் ஆக்ரோஷமாக பேசுவாங்க இவங்க, இப்படித்தான் ஹதீஸை சொல்லுவாங்க இவங்க, இப்படித்தான் குரானை சொல்லுவாங்க, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு ஒரு அலட்சியம் வந்திருக்கா இல்லையா? இந்த அலட்சியம் சமுதாயத்திற்கு மிக மிகப்பெரிய பாதிப்பாக அமைந்துவிடும்.
நல்லா பதிவு பண்ணீங்க மெயின் நான் சொல்றது. ஏன் வழிகேடெல்லாம் இன்றைக்கு அழைத்து கொண்டிருக்கிறான், வழிகட்ட கூட்டம்லாம் ஐடியா பண்ணிட்டு இருக்கிறான். உண்மையான கொள்கையில் இருக்கிற நாம சில பேர்கள் செய்கிற தப்பின் காரணமாக, சில பேர்கள் செய்த தப்பின் காரணமாக அல்லது பரப்பப்பட்டிருக்கிற ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது அல்லாஹ் நம்மளுக்கு அதை பற்றி விமர்சனம் பண்ண விரும்பல. அதனால நம்முடைய இந்த பணியில நம்ம வந்து சடவு அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்வையும் தூதரையும் பற்றி நம்மை அல்லாஹ் விளங்க வைத்திருக்கிறான். அந்த பணியில எப்படி நம்ம சடவடைகிறது, எப்படி அதை வந்து அலட்சியப்படுத்துறது? எனக்கு கிடைத்த இந்த பாக்கியம் என் குடும்பத்தினருக்கு கிடைக்க வேண்டும் என்று ஏன் நான் நினைப்பதில் வந்து சடவடைய வேண்டும்? ஏன் அதை தாமதப்படுத்த வேண்டும்? யாரோ சொன்ன செஞ்ச தவறுக்கு நான் பொறுப்பா? அப்ப இதையெல்லாம் ஆய்வு செய்து பார்த்து, எதையெல்லாம் நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் பேசினேன் இல்லையா, இந்த உலகத்துல கூட்டத்தில் இருக்கிறாங்க, அல்லாஹ் சொல்றான் குல்லு ஹிஸ்பின் பிமா லதைஹிம் ஃபரிஹீன்னு சொல்லிட்டு, அதனால ஒவ்வொரு கூட்டத்தாரும் அவங்க அவங்க கொள்கையை வச்சுட்டு மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எந்த கூட்டத்துக்கு போக மாட்டேன், இவ்வளவுதான். நான் எந்த கூட்டத்துக்கு போக மாட்டேன், யார் சொன்னாலும் நான் கேட்பேன். அல்லாஹ் பதிவு செய்யறான், அல்லதீன யஸ்தமியூனல் கவுல யத்தபியூன அஹ்சனஹு உலாயிக்க ஹதாஹுமுல்லா உலாயிக்க ஹுமுல் முஹ்ததுன்னு பதிவு செய்யறான் அல்லாஹ். எல்லா பேச்சையும் இவங்க கேட்பார்கள். கேட்டுட்டு அக்சன கோல் எது? அக்சன கோல் இந்த இவன் சொல்ற இந்த பேச்சு வந்து அல்லாஹ் சொன்ன சொன்னதாக இருக்கிறதா, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல பதிவு செய்திருக்கிறானோ, அதை நடைமுறைப்படுத்திய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்து எத்தபியூன அக்சனஹுன்னு அல்லாஹ் பதிவு செய்றான். அந்த பண்பு நம்ம எடுத்து இருக்கணும். எந்த கூட்டத்துக்கும் போகக்கூடாது, ஓப்பனாக சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு நம்மளை காப்பாற்றி இருக்கிறான். யாரையும் நான் சார்ந்து இருக்க மாட்டேன் என்ற எண்ணத்தை நமக்கு தந்திருக்கிறான். யார் சொன்னாலும் நான் கேட்பேன், சிறந்ததை எடுத்துக் கொள்ளுவேன். அதற்கு பிறகு எனக்கு கொடுத்த இந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் தர வேண்டும் என்று நான் நினைப்பேன். அதற்காக நான் முயற்சி செய்வேன். எப்படி முயற்சி செய்யறது? நம்முடைய நம்மள்கிட்ட முதல்ல ஆரம்பிச்சிட வேண்டியதுதான், ஃபேமிலியில் ஆரம்பிக்க வேண்டியதுதான், நம்முடைய பிள்ளைங்கள்ட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான், மனைவிட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். எப்படி நம்ம செஞ்ச மாதிரி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம செய்ய வேண்டியிருக்கு இப்போ. ஏண்டா ஏண்டாக்கா எல்லாம் அடிச்சுக்கிட்டு நிற்கிறான் ஒவ்வொருத்தனும் ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு. பப்ளிக்கெல்லாம் வந்து கேவலப்படுத்துகிறான், பப்ளிக்கெல்லாம் பேப்பரில் போட்டு விடுறான், பப்ளிக்கெல்லாம் வீடியோ போடுறான். இதான் சரியான சந்தர்ப்பம் நம்மளுக்கு. எப்படி இயக்க சார்பு இல்லாத, எந்த இயக்க சார்பு இல்லாத அல்லாஹ்வையும் தூதரையும் மாற்றுமே நான் பின்பற்றுவேன், அந்த கொள்கையை யார் சொல்லுகிறார்களோ அந்த கூட்டங்கள் எல்லா ஊரிலும் உருவாக வேண்டும். கூட்டம்னா அதுக்கு ஒரு ஜமாத்து கிடையாது, அதுக்கு ஒரு ஜமாத்து கிடையாது. நான் அல் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றப் போகிறேன் என்று அழைப்பாளர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊரில் இருக்கிறாங்க, இருக்கதானே செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மேடை சாதாரண மேடை இல்லை. நம்ம ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த மேடையை பார்க்குறோம். இங்கே பேசக்கூடிய வரவர்கள் எல்லாருமே அல் குர்ஆனையும் ஹதீஸையும் தான் பேசியிருக்கிறார்கள். அதுலேயும் பாக்கியம் பெற்றது அந்த முபாரக் பள்ளி. நம்முடைய அந்த அனுபவத்தில் சொல்றோம். அதுலேயும் பாக்கியம் பெற்றது தான். எத்தனை தாவா பணிகள் நடந்தது இந்த இடம். அதே அந்த தர்காவு இருக்கிற இடத்துல நாங்கள் படிக்கிற காலத்தில், இஸ்லாமிய கல்லூரியில் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சாயங்காலம் ஆச்சுன்னா அங்கே நோட்டீஸ் தான் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா பிரச்சாரமாக தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு தெருமுனை பிரச்சாரம் இருக்கும், ஒன்றுத்தையுமே காணும். இப்போ நான் வந்து ரெண்டு மாதம் ஆச்சு இங்கே பார்க்குற ஒன்றுத்தையுமே காணும். சும்மா நம்மெல்லாம் அடக்கி வாசிச்சுக்கிட்டோம். இப்போ அப்படி அடக்கி வாசிக்காமல் இந்த தாவா பணியை இன்ஷா அல்லாஹ் முழு மூச்சாக எடுத்து நம்மாலான முயற்சியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சில பேர்கள் செய்கிற தவறுக்காக நாம் செலவழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் துவா துவா செய்து நமக்கு கிடைத்த இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் நினைத்து பாடுபட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதுக்காக உதவி செய்ய வேண்டும், துவா செய்யணும். அதுக்கு பிறகு மறுமை நாளில் பாருங்க, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் நான். மறுமை நாளில் அங்கேயும் இதே மாதிரி எல்லா கூட்டத்திலும் வருவாங்க. புகாரில் எண்ணூற்றி ஆறாவது ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அங்கே வந்து எல்லாம் அழைக்கப்படுவார்கள். பெரிய நீண்ட ஹதீஸ், நேரத்தை கருதி சுருக்கிறேன், தேவையானது மட்டும் பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிறேன். அங்கே எல்லா கூட்டத்திலும் அழைக்கப்படுவார்கள். எப்படி அழைக்கப்படுவார்கள்? யாரெல்லாம் யாரை பின்பற்றினீர்களோ அவங்க எல்லாம் பின்பற்றுங்க. இங்கேயும் மண்கான யாபுது செய்யன் இத் ஃபல் எத்த பியூ அப்படின்னு ஒரு கமெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. எவன் அவன் அர்த்தம் அதுக்கு, எவன் அவன்லாம் யாரால பின்பற்றினையோ எல்லாம் பின்பற்று, அங்கேயுமே பின்பற்றுறான்னு சொல்லுவான். அல்லாஹ் ஒவ்வொருத்தனா போவான், யாரால வணங்கலையோ, சூரியனை வணங்குவன் போவான், சந்திரனை வணங்குவன் போவான், மனுஷனை வணங்குவன் போவான், இந்த தர்கா வழிபாடுகள் போவான், பெரியாரை வணங்குவன் போவான். எவன்லாம் கொள்கைக்கு மாற்றமாக இருந்தாலும் அத்தனை பேரும் போயிட்டே இருப்பான். அல்லாஹ் கேள்வி கேட்டே இருப்பான், நீ யாரை வணங்குன, நீ யாரை வணங்குன, நான் உசைர அல்லாவுடைய மகன் சொன்னேன் போவாங்க. ஈசா மசீகிட்ட சொன்ன இப்படி சொன்ன போவாங்க. இப்படி சொல்லி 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 பார்த்து கடைசியா அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்றுக்கொண்ட சில கூட்டம் மாத்திரம் அங்கே நிற்கும். அதில் முனாஃபிக்களும் இருப்பாருங்கிறாங்க ரசூலுல்லாஹி. அப்ப அவர்கள்லேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களோ அவர்களை அவர்கள் செய்த பாவத்தின் காரணத்தினால நரகத்தில் அவங்கள போட்டுட்டு நரகத்தில் கிடைக்க வேண்டிய அந்த தண்டனை தண்டனைலாம் கொடுத்து விட்டு சைதா பண்ண இடம் மாத்திரம் கருகாதுன்னு சொல்லி அதிசயம் வருது. உடம்பெல்லாம் கருகி போயிடும். யாரெல்லாம் சைதா பண்ணாங்களோ அந்த இடம் மட்டும் கருகாது. அதற்கு பிறகு மாவுல் ஹயாத் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்ணி எடுத்து மேலே தெளித்து அவர்களெல்லாம் மீண்டும் எழுப்புவான் என்று சொல்லலாம் ரசூலுல்லாஹி சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுதான் நிலைமை, அங்கேயா தான் நிலைமை. அப்ப இந்த உலகத்திலும் யாரெல்லாம் அல்லாஹ்வையும் தூதரும் நாம் ஏற்றுக்கொண்டோமோ அதில் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாஹ் நம்மை கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்திருக்கிறான். இதற்காக அதிகமாக நன்றி செலுத்திக் கொண்டு அந்த கொள்கையில உறுதியாக இருந்து எல்லா கூட்டத்தினரையும் நிராகரித்து விட்டு எல்லாமே வழிகேட்டில் இருக்கிறான் என்று தெளிவாக விளங்கிக் கொண்டு சரியான பாதையில நாம் செல்ல வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்ல படிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வாஸ்ஹாபிஹி அஜ்மாயின் அம்மா பாத்.
கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடைய முதல் உரையில் ஒரே ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கிறேன். உலகத்தில் ஏராளமான கூட்டங்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகித்து கொண்டு மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை சரியான கொள்கையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதற்காக நன்றி செலுத்தி அதில் வந்து மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தி அதன் பக்கம் அழைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை தட்டி கொளி தட்டி கழித்தால் அந்த தளம் பெறுவதற்கு சான்ஸ் இருக்குது. சொல்லிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், வீட்டில் மனைவியோடு பேசிக்கிட்டே இருக்கணும், பிள்ளைங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அதற்காக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்து கொண்டே இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மான் நமக்கு தந்த இந்த பாக்கியத்தை மௌத்து வரை தருவான். அதற்காக நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இதில் சில கூட்டங்களை பற்றி நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். அந்த விமர்சனம் என்பது பொத்தாம் பொதுவாக செய்யப்பட்ட விமர்சனம் தவிர தனிப்பட்ட யாரையும் குறித்து சொல்லவில்லை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம ஒன்று பேசியிருப்பாங்க, வெளியே பரப்புறது இன்னொன்னா இருக்கும். எப்பயுமே இது ஒரு பழக்கம் இருக்குது. நம்ம ஒரு கருத்தை ஒரு பேசிக்காக வச்சு நம்ம பேசியிருப்போம், இவர் இப்படி பேசி விட்டாரு, அங்கே ஒன்று பரப்பிட்டு இருப்போம். இதெல்லாம் வந்து என்ன ஆகுது, அல்லாட்ட குற்றம் பிடிக்கப்படுகிற விஷயம். அப்போ ஆரம்பத்திலேருந்து ஒரு பேச்சை கேட்பதாக இருந்தால் ஆரம்பத்திலேருந்து என்ன சொன்னார், என்ன ஃபவுண்டேஷன் போட்டார், இது எந்த கருத்தை முன் வச்சார், எல்லாத்தையும் சொல்லி அதை கேதர் பண்ணி அந்த கருத்தை மக்கள் மத்தியில் பரப்பணும். இவர் மொத்தமாக என்ன சொல்லுவாங்க, போய் வெளியே போயிட்டு நம்ம சந்திச்சிருக்கோம் அதெல்லாம் என்னண்டு இவர் வந்து எல்லா இயக்கத்தையும் திட்டுறாரு அப்படி சொல்லி தவ தவறாக பரப்பி விடுவார்கள். நம்ம வைத்தறிச்சலில் பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே நம்ம சமுதாயம் எங்கே செல்ல வேண்டிய சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்குன்னு பே ஒரு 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 ஆதங்கத்தில் பேசுகிறோமே தவிர யாரையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்றோ விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லை. அல்லாஹ் காப்பாற்றணும். அதுலேருந்து ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பாத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇலுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வலதுக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.